வணக்கம். தவெகவிற்கு அஸ்திவாரமோ கொள்கையோ இல்லை என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். இன்று அரசியலில் சிலர் அடித்தளம் இல்லாமலேயே வர முயற்சிக்கிறார்கள் என்று கூறிய உதயநிதி, கொள்கையற்ற ஒரு கூட்டமும் பாசிச கட்சியும் தமிழ்நாட்டை குறிவைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் தேர்தல் நெருங்கிவிட்ட சூழலில் புதிதாக அரசியலில் கால் பதித்துள்ள விஜய்க்கு இளைஞர்களின் ஆதரவு அமோகமாக இருக்கிறது. அதேபோல் விஜயும் தொடர்ச்சியாக திமுகவை மட்டும் சீண்டி வருவதால் சோசியல் மீடியாவில் திமுக மற்றும் தவெக தொண்டர்கள் மத்தியில் காரசார விவாதம் நடந்து வருகிறது. ஆனால் திமுக தலைவர்கள் விஜயை பெயர் சொல்லி கூட விமர்சிப்பதில்லை. இந்த நிலையில் சென்னையில் திமுகவின் 75வது ஆண்டு அறிவு திருவிழா வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்றது. இதில் உதயநிதி ஸ்டாலின் பேசுகையில், திமுகவை வீழ்த்த நினைப்பவர்களின் திட்டம் தமிழ்நாட்டில் ஒருபோதும் பலிக்காது என்பதை உணர்த்தும் இடம் இந்த வள்ளுவர் கோட்டம். இது வெறும் வள்ளுவர் கோட்டம் அல்ல, திமுகவின் வெற்றி கோட்டம். இன்று அரசியலில் சிலர் அடித்தளம் இல்லாமலேயே வளர முயற்சிக்கிறார்கள். ஊரில் ஆண்டுக்கு ஒரு முறை தாஜ்மஹால், ஐஃபில் டவர் போன்ற செட்டு போட்டு கண்காட்சி நடக்கும். அதனை பார்க்க மிகப்பெரிய கூட்டம் வரதான் செய்யும். ஆனால் அது வெறும் அட்டை. அதற்கு எந்த அஸ்திவாரமும் கொள்கையும் இருக்காது. சும்மா தட்டினால் போதும், சிறு காற்று அடித்தாலும் கீழே விழுந்துவிடும். எனவே அவர்களுக்கு சொல்லிக் கொள்வது என்னவென்றால், திமுக என்பது தியாகத்தாலும் போராட்டத்தாலும் உருவானது. அது மட்டுமில்லாமல் எமர்ஜென்சியை பார்த்த இயக்கம் திமுக. எமர்ஜென்சி காலத்தில் மத்திய அரசு மாநில கட்சியை தடை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். உடனே அதிமுக என்ன செய்தார்கள் என்றால், கட்சி பெயரை மாற்றிவிட்டார்கள். அதிமுகவை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று மாற்றினார்கள். இதுதான் திமுக மற்றும் அதிமுக இடையிலான வித்தியாசம். அதாவது அப்படிப்பட்ட சூழலிலும் கலைஞர் வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் திமுக தான் என்று நின்றார். திமுகவை கொள்கை மட்டுமே வழிநடத்தி வருகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பயம் வழி நடத்துகிறது. எடப்பாடி பழனிசாமியை பார்த்தால் இரு விஷயங்கள் மட்டுமே நினைவுக்கு வருகிறது. ஒன்று கார், இன்னொன்று கால். கொள்கையற்ற ஒரு கூட்டமும் பாசிச கட்சியும் தமிழ்நாட்டை குறிவைத்துள்ளது. திமுக நடத்துவது அறிவு திருவிழா, அதிமுக நடத்தினால் அது அடிமை திருவிழா. திராவிடம் என்று கேட்டாலே பாஜகவின் பாசிசம் பதறுகிறது. எனவே அனைத்து மாநிலங்களிலும் நிலைமை மாறுகிறது என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினார்.